கமிட்டி டிசைட் பண்ணும் அப்படிங்கிறாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணுச்சு? சௌரியத்துக்கு பண்ணுச்சு. அவங்களுக்கு எது எல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் அவங்க பண்ணாங்க. இந்த பாவ மன்னிப்பு எல்லாமே வந்தது இல்ல, இந்த பாவ மன்னிப்பு சிஸ்டம் அதெல்லாமே நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணது, ஈட்டுத்தொகை அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறது. அப்ப இதை வச்சும் காஃபிர்கள் மக்காவாசிகள் கேட்கறாங்க, இது என்ன ரொம்ப அநியாயமா இருக்குது உங்க மதம், பக்கத்துல இருக்கிற மதத்துல இருக்கிறவங்க கூட இதை சொல்லலையா, அங்கேயா ஒரு கமிட்டி இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி ஒரு கமிட்டி மக்கால ஒரு கமிட்டி வைங்க, எங்களை எல்லாம் சேர்த்து ஒரு ஜாயிண்ட் வந்து ஒரு கமிட்டி வந்து பிக்ஸ் பண்ணுங்க. அங்க கேட்கறாங்களே நியாயமா, எப்ப நீயும் மறுமைங்கிற அல்லாங்கிற ரசூலுங்கிற வேதமுங்கிற எல்லாம் சொல்ற, அவங்களும் அதே தான் சொல்றாங்க. ஆனா அவங்களும் ஒரு கமிட்டி வச்சிருக்காங்களா இல்லையா? அப்படி ஒரு கமிட்டி நீங்க வைக்க வேண்டியதானே. எல்லா சேரையும் எடுத்து வச்சு அதனா உனக்கு மட்டும் ஒரே சேரு, இவங்க அதான் கேட்கறாங்க, எல்லா சேருமே எடுத்து விட்டு அதனா ஒரே சேரு, இது வந்து நாங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம், இது ரொம்ப அநியாயமா இருக்கு, இது அக்கம் பக்கம் கூட நாங்க கேள்விப்படலைங்கிறாங்க. இப்ப அதே இந்த காலகட்டத்துக்கு இந்த வசனத்துக்கு வருவோம். மௌலானா மௌதூதி இந்த விஷயம் சொல்றாரு, எது ஹாக்கிமியத் அல்லாஹ்வுக்கு தான், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்க்ளூட் எது அப்படின்னா அரசியலும் தான் அப்படிங்கிறார். அப்ப இது என்ன சொல்றாங்க, முற்கால அறிஞர்கள் யாருமே பேசலையே, இது நான் எந்த சமுதாயத்திலையும் நாங்க கேள்விப்படல, அதே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்க. முற்கால அறிஞர்கள் இது எங்க நாங்க எங்கேயுமே கேள்விப்படலைங்கிறாங்க. ஏன் கேள்விப்படல அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. ஏன் வந்து முற்கால அறிஞர்கள் முஹத்திசீன்கள் பெரிய பெரிய இமாம்கள் ஹிலாஃபத்து தேவைன்னு சொல்லியோ இல்ல ஹிலாஃபத்து தான் இஸ்லாத்துடைய அடிப்படைன்னு சொல்லியோ ஏன் அவர்கள் தாவா செய்யல, ஏன் அவர்கள் புத்தகங்கள் எழுதல, ஏன் அவங்க பெரிய பெரிய லெவல்ல எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் நடத்தலன்னு பார்த்தா ஹிலாஃபத்து இருந்துச்சு. ஹிலாஃபத் இருக்கும் போது யாரும் அதை பேச மாட்டாங்க. ஹிலாஃபத் இருக்கும் போது இதை பேச மாட்டாங்க, ஹிலாஃபத்தை எப்படி சரி பண்ணணும்னு தான் பேசுவாங்க. அப்போ ஹிலாஃபத் எப்போ அது விழுந்துச்சோ, இருந்த அந்த அடிப்படை தகர்க்கப்பட்டுச்சோ, அப்போதான் இந்த ஆர்குமெண்ட் எடுத்து வைப்பாங்க. அதுதான் கரெக்ட். இருக்கும் பில்டிங் இருக்குது, இருக்கும்போது பில்டிங் ரிப்பேர் பண்றதை பத்தி பேசுவோம். பில்டிங் வந்து விழுந்துருச்சு, ஒரு பெரிய ஒரு புயல் வந்துச்சு, இல்ல சூறாவளி காத்து வந்துச்சு, பில்டிங் விழுந்துருச்சு, இப்பதான் கட்டுறதை பத்தி பேசுவோம். இப்ப நீ ஏன் பிளானை பத்தி முற்கால அறிஞர்கள் பேசல, ஏன் வந்து கடைக்கால பத்தி முற்கால அறிஞர் பேசல, ஏன் வந்து பில்லர் போடுறதை பத்தி முற்கால அறிஞர் பேசலன்னா அப்ப பில்லர் இருந்துச்சு, அப்ப பெயிண்ட் அடிக்கிறத பத்தி தான் பேசுனாங்க. நீங்க இப்போ பெயிண்ட் டப்பாவோட சுத்திட்டு வந்து உளுந்த பில்டிங்க்கு பெயிண்ட் அடிக்கிற வேலையை பாக்குறது எவ்வளவு அபத்தமானது இருக்கும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா உளுந்துருச்சு பில்டிங், ஒருத்தன் ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறான், ஒருத்தன் செங்கலுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறான், ஒருத்தன் உளுந்த மணலுக்கு பெயிண்ட் தூவிட்டு இருக்கிறான். கேட்டா முற்கால அறிஞர்கள் இதைத்தான் செஞ்சாங்க, நாங்க இதைத்தான் செய்யறோங்கிறோம், இதுக்கு முன்னாடி நாங்க கேள்விப்படலைங்கிறாங்க. அதே ஆர்குமெண்ட் திருப்பி வைக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. எப்பவுமே நபிமார்கள் மேல ஒரு விமர்சனம் என்ன வரும்னா பிதத்வாதிங்கிற விமர்சனம் வரும். புதுசா சொல்றீங்க, நாங்க கேள்விப்படாத விஷயங்கள் சொல்றீங்க அப்படிம்பாங்க. இப்படிதான் வரும். ஏன்னா அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலிருந்து விலகி ரொம்ப தூரம் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு புதுசா தான் அந்த விஷயம் தெரியும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் ரசூலா சொல்றாங்க இல்லையா, ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு முஜத்தித் அல்லாஹ் அனுப்புறானா இல்லையா? அப்போ தீனுடைய பழைய விஷயங்கள் இருந்தா நாம தெரிவோம், நாங்க அங்கிருந்தே எடுத்துக்குவோம் அப்படின்னா புதுசா ஒரு முஜத்தித் அனுப்ப வேண்டிய தேவை என்ன வந்தது? முஜத்தித்னா தெரியுமில்ல, புதுப்பிப்பவர். ஜதீதுனா புதுசு, முஜத்தித் அப்படின்னா புதுப்பிப்பவர். அப்போ மார்க்கத்தை புதுப்பிக்கும் ஒருவரை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருப்பான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த முஜத்தித் யாருங்கிறத விட்டுருவோம். ஏன்னா ஒவ்வொரு ஃபிர்காவுக்கும் அவங்களோட இமாம் இன்னைக்கு யாரு, முஜத்திது தர்கா இல்லாத காலகட்டத்தில் புதுசா தர்கா கட்டினவர் யாரு? முஜத்திது. அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரு முஜத்திதுங்கிறது சைட்ல வைப்போம், அதான் இன்ஷால்லா அது தனியா ஆராய்ச்சி பண்ணுவோம், அது தனி டாபிக். யார் முஜத்திது, முஜத்திது எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது. ஆனா முஜத்திதுங்கிற ஒரு பதவி இஸ்லாத்துல இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப புதுசா அவர் என்னத்தை பண்ணுவார்? பிதத் கொண்டு வருவாரா? ஒவ்வொரு மார்க்க நூற்றாண்டிலும் மார்க்கத்துல புதுசா சில பிதத்துகளை நுழைக்கிறதுக்கு அல்லாஹ் நூற்றாண்டுல ஒரு ஆள் அனுப்புவானா? அப்ப என்ன விஷயம்னா, இப்படிப்பட்ட அந்த நிலைக்கு அந்த சமுதாயம் போயிருக்கும். கேட்டா என்ன சொல்லும்? நாங்க கேள்விப்படாத விஷயமா நீங்க கொண்டாந்து வைக்கிறீங்கன்னு சொல்லும். கிலாஃபத்து குரான்ல காட்டுங்க, கிலாஃபத்து இஸ்லாத்துல இருக்குதா, கிலாஃபத்தை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கிலாஃபத்துக்காக வந்து எங்கேயாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்களா? இந்த அளவுக்கு அந்த உம்மத் என்ன ஆயிரும், அந்த அந்த இதுல இருந்து அந்த போதனைகள் இருந்து விலகி தூரத்துக்கு போயிடும். அது இவரா ஐடியா பண்ணி தனக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கற்பனை பண்ணி இந்த கிலாஃபத் சப்ஜெக்ட் கொண்டாந்து நம்ம மத்தியில வச்சாரு அப்படின்னு சொல்லி ரசூல்லா மேல சொல்றாங்க. ஏன்னா எந்த மதத்திலையுமே அரசியல் இல்லைங்கிறாங்க. இது நம்ம இதுவே சொல்றாங்க இல்லையா, யூசுப் நபி வந்து ஏன் வந்து அரசமைப்பு அந்த இது கொடுக்கல, மன்னராட்சி வந்து அங்கேயும் ஹலாலா இருந்துச்சு, ஏன் அந்த நபி வரல, ஏன் இந்த நபி செய்யல, ஏன் நூ நபி செய்யல அப்படின்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் வந்து கேட்கறது கூட இதனுடைய ஒரு வடிவம் தான் அது, இந்த கேள்வியுடைய ஒரு இன்னொரு வடிவம் தான் அது. அதெல்லாம் நமக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியத்துல இது இருக்கு. யூசுப் நபியுடைய சரியத்துல என்ன இருந்துச்சு, மூசா நபியுடைய சரியத்துல என்ன இருந்துச்சு, தாவூத் நபியுடைய சரியத்துல என்ன இருந்துச்சு, அதெல்லாம் நமக்கு தெரியல. இப்போ உதாரணத்துக்கு தாவூத் நபியுடைய சரியத்துல என்ன இருந்துச்சு? சிலைகள் இருந்துச்சா இல்லையா? சுலைமான் நபியுடைய சரியத்துல சிலைகள் அனுமதிக்கப்பட்டிருந்தாச்சா இல்லையா? 4க்கும் மேற்பட்ட மனைவிமார்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்களா இல்லையா? 100 மனைவிகள் இருந்ததா எதுல இருக்கு? புகாரில கூட இருக்கு. சுலைமான் நபிக்கு 100 மனைவிகள் இருந்ததா புகாரில இருக்கு. அப்ப அவங்களுக்கு நிறைய சரியத்துல மாற்றம் இருந்துச்சு. நம்ம இறை தூதருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட சரியத்துல என்ன, அனைத்து அடிபணிதலும் அல்லாஹ்வுக்கே போயிடணும், இதுல எதுவுமே விதிவிலக்கு கிடையாது. இதுதான் வந்து நம்முடைய சரியத்தை. அப்ப இந்த சரியத்தை தான் நாம பின்பற்றணுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். உன்சில அலைஹி ஸிக்ரு மின் பைனினா பல் ஹும் ஃபி ஷக்கின் மின் ஸிக்ரி பல் லம்மா யதூஹு அஸாப். நம்மிடையே அல்லாஹ்வுடைய அறிவுரை இறக்கி வைக்கப்படுவதற்கு இவர் ஒருவர் மட்டும்தான் இருந்தாரா? உண்மை என்னவெனில் இவர்கள் என்னுடைய அறிவுரையின் மீது சந்தேகம் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறெல்லாம் இவர்கள் பேசுவதற்கு காரணம் இவர்கள் நான் தரும் வேதனையை சுவைக்கவில்லை என்பதுதான். அடுத்த ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பல மாதிரி அடிப்பாங்க, ஒரு ஆர்குமெண்ட் வைக்க மாட்டாங்க. ஏன்னா இருக்கிறதுலேயே இந்த தாவா இருக்கு இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த தாவா, அது ரொம்ப ரொம்ப மனிதர்களுக்கு ரொம்பவும் நஷ்டம் தரக்கூடியது. ஏன்னா யாருக்கு அந்த அடக்குமுறை செய்யற அந்த ஆட்களுக்கு ரொம்ப அடக்குமுறை செய்பவர்களுக்கும் அவர்களுக்கு துணை போகக்கூடியவர்களுக்கும் என்னது இது வந்து ரொம்ப கஷ்டமானது. அதனால பலவிதமான அவதூறுகளும் குற்றச்சாட்டுகளும் வச்சு அந்த தாவாவை வந்து அழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதுல ஒரு தாவா என்ன அப்படின்னா, இவருக்கு தான் அந்த அறிவுரை அப்படின்னு. அப்ப சொல்ற ஆள் அட்டாக் பண்றது.
என்ன இவங்கெல்லாம் ஒரு ஆளா? அப்ப அந்த தாய்க்களும் எடுத்துங்க, மௌலானா மௌதூதி யாரு? மதரசாவுக்கு போகாது. அல்லாமா இக்பால் யாரு? இவ்வளவு பெரிய மீசை வச்சிருக்காரு, இவர் தான் அந்த விஷயத்தை சொல்லணுமா? வேற ஆளே கிடைக்கலையா? அப்ப அந்த உலமா சபையுடைய அந்த உஸ்தாதுகள், அந்த பெரிய பெரிய மார்க்க விற்பனர்கள், அந்த அரபுல கரைத்து குடித்தவர்கள், அந்த அரபுகளுடைய அந்த என்ன சொல்றது அந்த சபையில இருக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய அங்கீகாரம் பெற்ற யூனிவர்சிட்டிகள் இருக்கும்ல, அந்த யூனிவர்சிட்டியுடைய லீடர்ஷிப்ல உட்காந்துட்டு இருப்பாங்களா, அவங்க பேசணுமா? அவங்க பேசினாலும் கேட்க மாட்டாங்கிறதான் உண்மை. பேசி நிறைய பேசினாங்க. இப்போ உதாரணத்துக்கு நாசிருத்தீன் அல்பானி எடுத்துங்க, அவர் என்ன பண்ணாங்க? மதீனா யூனிவர்சிட்டியில அவ்வளோ பெரிய போஸ்டிங்ல உட்கார வச்சிருந்தாங்க. மதீனா யூனிவர்சிட்டியில அவ்வளோ பெரிய ஒரு போஸ்டிங்ல உட்கார வச்சிருந்தாங்க. மதீனாவில் அவர் தாயா இருந்திருக்கிறார். மதீனாவில் பயான் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் ஆலிம். அவர் மதீனாவில் பயான் பண்ணக்கூடியவர், தர்ஸ் கொடுக்கக்கூடியவர், மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடியவர். எதுக்காக ஜெயிலில் போட்டாங்க? எதுக்காக ஜெயிலில் போடுறாங்க? கொடுக்கப்பட்ட அந்த ஷைகுல் ஹதீஸா என்னமோ ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அந்த பட்டம் ஏன் பறிக்கப்படுது? எழுத வேண்டியது எழுதுனா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தூக்கி போட்டுருவாங்க. கொண்டு போய் என்ன பண்ணிடுவாங்க? கொண்டு போய் போட வேண்டிய இடத்துல போட்டுருவாங்க. எல்லா நல்லவர்களும் ஜெயிலுக்கு போய் தான் இருக்காங்க. யார் அபு ஹனீஃபா இமாமு ஜெயிலுக்கு போலியா? அபு ஹனீஃபா இமாமு வந்து ஒரு மன்னர் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாரு. யாரை சொல்றாங்க? மௌலானா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்த்து, நீங்க வந்து குர்ஆன் ஹதீஸ் படி நீங்க தீர்ப்பளிங்க, நீங்க நீதிபதியா உட்காந்துக்குங்க, என்னுடைய இந்த பதவி, நான் கொடுக்குற இந்த பதவியை நீங்க ஏத்துக்குங்க, மனசா நீங்க ஏத்துக்கிட்டு மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய அந்த வேலையை தான் நீங்க செய்ய போறீங்கன்னு சொன்னாங்க. ஆனா என்ன பண்ணாங்க அபு ஹனீஃபா? அவங்க என்ன பண்ணாங்க? பதவி ஏத்துக்கல. ஏன்னா அந்த மன்னராட்சியே கூடாதுங்கிற நானு, அதுல நான் அந்த பதவியில உட்கார்ந்தா மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த ஆட்சி ஹலாலான ஆட்சின்னு ஏத்துக்குவாங்க நினைத்துவாங்களா இல்லையா? அப்ப அந்த ஆட்சி வந்து தவறுங்கிறது எப்ப தெரிஞ்சுக்குவாங்க மக்கள்? இந்த ஆட்சி முறை தவறுங்கிறது எப்ப தெரிஞ்சுக்குவாங்கன்னா, அந்த மன்னராட்சி நான் உட்காராம நான் வெளியே நின்று தாவா செஞ்சாதான் அதை ஏத்துக்குவாங்கன்னு. அப்ப அவர் என்ன பண்ணாங்க? கொன்னுட்டாங்க. அவருடைய மாணவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட அந்த ஆஃபர் கொடுத்தாங்க, அவர் ஏத்துக்கிட்டாரு, மிரட்டி உட்கார வச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது? அபிஷியல் மதுஹபா ஹனஃபி மதுஹபு கொண்டு வரப்படுது. அதான் அல்லாஹ் பாருங்க, அவரும் ஷஹீத் ஆயிட்டாரு, அல்லாஹ் அவருக்கும் அந்தஸ்து கொடுத்துட்டான், அவருடைய மதுஹபுக்கும் அல்லாஹ் ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டான். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, மக்களுக்கும் அவருடைய கல்வி போய் சேர வச்சுட்டான், அவருக்கும் என்ன பண்ணிட்டான் அல்லாஹ் ஷஹாதத்து கொடுத்துட்டான். ஆனா என்ன நடந்துச்சு? அந்த மன்னராட்சி சம்பந்தப்பட்ட புக்ஸ் எல்லாம் எழுதினார்ல, எரிச்சிட்டாங்க. இப்ப எரிக்கப்பட்ட புக்கு எது? அந்த புக்கு தான். இந்த புக்கெல்லாம் எரிக்க மாட்டாங்க. அதான் இருக்க சடங்கு எல்லாம், சடங்கு எழுதுனா ஏங்க எரிப்பாங்க புக்கு? ஆட்டணும்ல மாட்டி நீட்டணும்னு எழுதுனா ஏன் எரிப்பாங்க? அதெல்லாம் எரிக்க மாட்டாங்க. எரிக்கிறது யார்? அத்தாரிட்டி தான் எரிக்கும் எப்பயுமே. டாக்குமெண்ட் எரிக்கிற வேலை யார் பண்ண முடியும்? ரோட்ல போற டாக்குமெண்ட் யார் எரிப்பா? இப்போ சமீபத்தில் நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம்ல, இந்த ஆவணங்களை காணவில்லை, அந்த ஆவணங்களை காணவில்லை. ஆவணங்களை யாரு காணாம போகும்? அத்தாரிட்டி தான் காணாம போக பண்ணும். ஏன்னா அந்த ஆவணங்கள் ரிட்டர்ன் ஆப்போசிட்டா இருக்கும். அவருடைய அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா மாற்றமா போயிடும். அதனால என்ன பண்ணுவாங்க? அவரை நீக்கிட்டு போடுவாங்க. அப்ப பதவியில யார் உட்காருவான்னா, யார் வந்து அந்த சிஸ்டத்தை வந்து ஆதரிக்கிறானோ, யார் அந்த சிஸ்டத்துக்கு விசுவாசமா இருக்கிறானோ, யார் வந்து தன்னுடைய ஈமானை விற்று அந்த சிஸ்டத்தை வந்து டிஃபெண்ட் பண்ணுவானோ அவனை தான் அந்த இடத்துல உட்கார வைப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்து அந்த குரல் வராது. அப்போ கீழே வந்து இருக்கிறாங்கல்ல, அடிபணியாம இருக்காங்கல்ல, அல்லாஹ் தவிர யாருக்கும் பயப்படாம இருக்காங்கல்ல, அல்லாஹ்வுடைய அடியார்கள், அவங்க தான் குரல் கொடுப்பாங்க. அவங்க அடக்குமுறைக்கும் ஆளாவாங்க, அவங்க பயப்பட மாட்டாங்க, அவங்கள மிரட்டியெல்லாம் பண்ணி வைக்க முடியாது. அதுலேயே அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், அந்த ஒரு கூட இருந்த ஒருத்தரே, அந்த யூடியூப்ல கூட அவருடைய இன்டர்வியூ இருக்கும் உருதுல, மௌலானா மௌதூதி இருக்கார் இல்லையா, அவரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வேற ஒரு கேஸ்ல அரசாங்கத்துக்கு எதிராக பேசினாரு, கத்தம நுபுவத்தை பத்தி ஒரு புக் எழுதினாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து கேஸ் போட்டு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க பாகிஸ்தான் அரசாங்கம். பாகிஸ்தான் அரசாங்கம் என்னமோ இஸ்லாமிய அரசாங்கம் நினைச்சிட்டு இருக்காங்க மக்கள் பெரும்பாலும். அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அது இஸ்லாத்தை விட்டு விலகி போன ஒரு அரசாங்கம். ஆரம்பிச்சது வேணா அந்த கோஷத்துக்காக இருக்கலாமே தவிர, ஆனா ஆரம்பிச்ச உடனே அவங்க வழி தவறி போன ஒரு மோசமான ஒரு அரசாங்கம் அது. அப்போ அதுல என்ன பண்றாங்க, அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. மரண தண்டனை கொடுத்துட்டு தீர்ப்பு வந்து வருது. அவர் சுபுடைய ஒரு நேரம் தொழுகை வந்து முடிச்சுட்டு அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. கோர்ட்ல வந்து இந்த மாதிரி தீர்ப்பு வருது. அப்ப வரும்போது அந்த கூட ஒருத்தர் இருக்காரு, அவர் சிறையில் இருந்தவர் கூட இருந்தவர் பேசுறாரு, இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு, உங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. ஜெயிலர் வந்து சொல்றாரு, வார்டன் ஜெயிலர், இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்குங்க, மரண தண்டனை கொடுத்துருக்காங்க, நீங்க விரும்பினா அப்பீல் பண்ணலாம், மேல்கோர்ட்ல நீங்க அப்பீல் பண்ணி இந்த தீர்ப்பை வந்து நீங்க வந்து சேலஞ்ச் பண்ணலாம் அப்படிங்க. அப்ப அவர் சொல்றாரு, மௌலானா மௌதூதி இதுதான் சொல்றாரு, ஒரு உண்மையான தாயி உயிருக்கு பயப்பட மாட்டான். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, மரணத்துடைய தீர்ப்புகள் பூமியில் எழுதப்படுறது இல்ல, வானத்தில் எழுதப்படுறது. அது எழுதப்பட்டுச்சு அப்படின்னா உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு வந்து அல்லாஹ் மரணம்னு நிர்ணயிச்சிருந்தா நீங்க எல்லாரும் சேர்ந்து காப்பாத்தணும்னு நினைச்சாலும் என்னை காப்பாற்ற முடியாதுங்கிற எவ்வளவு பெரிய வார்த்தை. அவங்களாம் பயப்பட மாட்டாங்க. இப்படி ஆகப்பட்ட தில் இருக்கிற ஆளு, கட்ஸ் இருக்கிற ஆளு தான் இந்த சப்ஜெக்ட் பேசுவாங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி தாய், நம்மளாம் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது. நாம வந்து என்னமோ நாம வந்து அந்த மாதிரி ஆளுன்னு சொல்லி நம்ம தம்பட்டம்லாம் அடிச்சுக்கல. நம்ம அவங்களுடைய மாணவருடைய மாணவருடைய மாணவர்கள் கூட வரமாட்டோம். அவங்களுடைய 4 தலைமுறை தாண்டி அந்த மாணவர்கள் வராங்களா, அந்த தகுதியில் கூட நம்ம வரமாட்டோம். அவங்க எழுதின அந்த புக்ஸ்ல எல்லாம் நம்ம ஒரு 10% கூட நம்ம பார்க்கல. நம்ம அந்த நுனிப்புல் இருக்குல்ல, அதுக்கும் மேல மேய்ஞ்சிட்டு இருக்கிற ஆளுங்க நம்ம. ஆனா என்ன விஷயம்னா, அறிஞர்களை கண்ணியப்படுத்துறது நம்ம மேல கடமையா இருக்கு. ஸோ அவங்களுடைய அந்த அந்த போதனைகளை வந்து நமக்கு மக்கள்கிட்ட போய் சேரணும், அவங்க மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு தான் நம்ம வந்து ஆசைப்படுறோம். அப்ப விஷயம் என்னன்னா இதுதான் மேட்ரு. இவர் மட்டும்தான் தகுதியா, இவர் தான் செலக்ட் பண்ண அல்லாஹ். அப்ப மக்கள் மத்தியில அற்பமானவராகத்தான் இறை தூதர்களும் கருதப்பட்டாங்க. அதே மாதிரி சத்தியத்தை பேசக்கூடியவர்களுக்கும் அந்த நிலை வரத்தான் செய்யும். உண்மை என்னவெனில் அல்லாஹ் சொல்றான், இவர்கள் என்னுடைய அறிவுரையின் மீது சந்தேகம் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த மனிதரை வந்து சந்தேகப்படுத்தல, ரசூலுல்லாஹை வந்து இவங்க சந்தேகப்படல. நாம் பேசினதே இவங்களுக்கு சந்தேகமா தான் இருக்கு. இவ்வாறெல்லாம் இவர்கள் பேசுவதற்கு காரணம் அல்லாஹ் சொல்றான். இவங்க ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? ஏன் இவங்க பேசுறாங்க அப்படின்னா, நான் தரும் வேதனையை இவர்கள் இன்னும் சுவைக்கவில்லை என்பதான். இன்னும் இவங்க நான் சாத்தாம இருக்கிறேன், அதனால தான் இவங்கெல்லாம் வாய்க்கொழுப்படுத்தி இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் இப்படி பேசிட்டு இருக்காங்கன்னா, இவனும் இவங்களுக்கு நான் லெஃப்ட் ரைட் நான் விடலை அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில சில அடி நான் கொடுக்காதனால இவங்களுக்கு என்ன ஆயிட்டு இருக்குது, இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, சத்தியத்தை எதிர்த்து இவங்க தாவா செய்யறாங்க, சத்தியத்துக்கு எதிராக இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இங்க எச்சரிக்கை பண்றான். என்ன யாவற்றையும் மிகைத்தவனும் பெருங்குடையாளனும் உம் இறைவனின் அருட்களஞ்சியங்கள்.
ஒரு இறைவனின் அருட்களஞ்சியங்கள் இவர்களின் கைவசத்தில் தான் உள்ளனவா? அம் இந்தஹும் ஹஸாயினு ரஹ்மதி ரப்பிக்கல் அசீஸில் வஹாப். அவங்க என்ன அல்லாஹ் என்ன கேட்கறான், யாரை வந்து சத்தியத்தை பேசுறதுக்கு நியமிக்கணுங்கிறது நான் தான் டிசைட் பண்ணுவேன், நீ டிசைட் பண்ணக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த நபி அப்படிங்கிற அந்த அந்தஸ்து நான் தான் டிசைட் பண்ணுவேன், நீங்களும் டிசைட் பண்ணக்கூடாது. என்ன, என்னுடைய கருவூலங்கள் நீங்களா சப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய அந்த பொக்கிஷங்கள் இருக்கிற அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள்ல எதுங்க ரொம்ப பெரிய பொக்கிஷம்? பெரிய செல்வந்தனா கிடைக்கிறதா, இல்ல மிகப்பெரிய ஒரு நிலப்புலன்களை வந்து அனுபவிக்கிறதா? இருக்கிறதுலே பெரிய பொக்கிஷம் எது? நுபுவத்து, அல்லாஹ்வுடைய அந்த நபித்துவங்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய பொக்கிஷம். அப்ப அந்த பொக்கிஷம் வந்து நான் தான், என் கையில தான் இருக்கு, அப்ப அந்த பொக்கிஷத்தை நான் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னும் அம் லஹும் முல்கு ஸமாவாதி வல் அர்ஸ் வமா பைனஹுமா ஃபல்யர்தஹு ஃபில் அஸ்பாப். அல்லது இவர்கள் வானம் பூமி மற்றும் இவ்விரண்டிற்கும் இடையில் உள்ள பொருட்கள் அனைத்திற்கும் உரிமையாளர்களா? அப்படியாக இருந்தால் அந்த சாதனங்கள் அனைத்தையும் இவர்கள் அடையக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து டச் பண்ணுங்க. என் அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, யாரை நபியா போடலாம் அப்படின்னு எனக்கு ஐடியா கொடுங்க. ரசூலாவை போடலாமா, அபு சுஃபியானை போடலாமா, இல்ல அபு ஜஹில போடலாமா? அப்போ நீங்க வந்து சஜஷன் கொடுங்க. அதுக்கு முன்னாடி தான் சொல்லுவோம்ல, ஒரு முதலாளி அவர் வீட்டு கல்யாணத்தை அவர் நடத்திட்டு இருக்கிறார். இவன் யாரு? டிரைவர், கார் ஓட்டுறவன். முதலாளி அவரு வசதிக்கு தகுந்த மாதிரி அவர் பொண்ணுக்கு யாரை மாப்பிள்ளையா பொண்ணுன்னு பாக்குறாரு. இவன் கீழே உட்காந்துட்டு டிரைவர் வண்டி ஓட்டுறவன், நமக்கு தெரிஞ்ச எங்க அக்கா பையன் ஒருத்தன் இருக்கிறாங்க, நீங்க அவனை வந்து மாப்பிள்ளையா போடுங்கன்னா என்ன சொல்லுவாரு? எனக்கு ஆலோசனை சொல்றது உனக்கு ஒரு தராதரம் இருக்கணும்னு சொல்லுவானா இல்லையா? நம்மளே ஆலோசனை சொல்ல மாட்டோம், நல்லவன் தானே பண்ணுவான். குறைஞ்சபட்சம் ஒரு காமன் சென்ஸ் இருக்கிறவன் என்ன பண்ணுவான், இந்த ஆலோசனை சொல்ல மாட்டான். இவன் பெரிய ஆளு, நமக்கு என்ன தகுதி இருக்கு ஆலோசனை சொல்றதுக்கு, அதனால கம்முன்னு இருந்தோம்னா நம்ம மானம் தப்பிச்சது அப்படின்னு இருப்போம். இதே தான் இங்கேயும் அல்லாஹ் வந்து என்ன சொல்றான், முடிஞ்சா உங்களால என் லெவல் நீங்க பெரிய ஆள் ஆகி காட்டுங்க, எனக்கு மாதிரி நீங்களும் ஆகி காட்டுங்க, என்னுடைய இதெல்லாமே நிர்வாகம் பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆங்க, அதுக்கப்புறம் நீங்க எனக்கு ஆலோசனை சொல்லுங்க. பல கூட்டத்தினரிடையே இவர்கள் ஒரு சிறு கூட்டத்தினர் தான், இவர்கள் இதே இடத்தில் தோல்வி அடைய இருக்கின்றார்கள் அப்படிங்கிறோம். இது மக்கால நடக்கிற ஒரு விஷயம். இது மக்கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவர்களுக்கும் நடக்கிற ஆரம்பத்தில் நடக்கிற ஒரு விஷயம். ஆனா அல்லாஹ் இதுலயே பாரு, இந்த முத்தசாபியாத்துல ஒரு முன்னறிவிப்பு செஞ்சிடறான். இவங்க ஒரு சின்ன கூட்டம் தான். அல்லாஹ் சொல்றான், எப்பா இவங்க காம்படிஷன்லயே இல்ல. காம்படிஷன் யார்? ரசூலுல்லாஹ்வுக்கு பாரசீகமும் கிஸ்ராவும். ஆனா நீங்கெல்லாம் டேய் நீங்க லிஸ்ட்லயே இல்லடாங்க. நல்லா நீங்க ஒரு லிஸ்ட்லயே கிடையாது, நீங்க ஒரு ஒர்த்தே கிடையாது, நீங்க எதுக்குடா மோதுறீங்க? பெரிய மோதலை இவங்களோட தான், இவங்க தான் வர்றாங்க. இவங்க துள்ளுற துள்ளுக்கு ஓவரா வர்றாங்க. இவங்களை பத்தி சொல்றான், இவர்கள் இதே இடத்தில் தோல்வி அடைய இருக்கிறார்கள் அப்படிங்கிறான். அப்ப மக்கா வெற்றியில லைனா கையை கட்டிட்டு வந்தானுங்க, ஐயா உயிர் பிச்சை கொடுங்க ஐயா அப்படின்னாங்க. யாரு? அபு சுஃபியானு, முஆவியா, இவங்க எல்லாமே வர்றாங்க. அவங்கள எல்லாமே வர்றாங்க. யார் யார் வர்றாங்க? அபு யாரு? அபு ஜஹலுடைய பையன், எல்லாருமே வரிசையா வர்றாங்க. உயிர் பிச்சை கொடுங்க, நாங்க பொழைச்சுக்கிறோம், நாங்க வாழ்ந்துக்கிறோம், எல்லாருமே வர்றாங்க. லைன் லைனா கொண்டு வந்து நிப்பாட்டப்படுறாங்க. எவ்வளவு பெரிய கூட்டம். அப்ப அந்த இழிவடைந்த அந்த நிலையில அவங்க இருந்தாங்க. இது சாதாரண நிலை கிடையாது. இதை பத்தி எல்லாம் சொன்னான்னு சொல்றாங்க, இழிவடைந்த நிலையில வாங்கணும். இது உமர்லியானு இதை வாழ்க்கை பூரா பேசுவாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த புகாரில் முஸ்லீம்ல கூட வரும், 2-3 இடத்துல ஹதீஸ் வரும். ஒரு இடத்துல இப்னு உமர் ரலியல்லாஹு பேசுவாங்க, அடிச்சு அடிச்சு நாங்க இஸ்லாத்துக்கு கூட்டம், நீங்க ஒன்னும் இஸ்லாத்தை விரும்பி ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி உமர்லியானும் ஒரு இடத்துல பேசுவாங்க, இவங்க இஸ்லாத்தில் வலுக்கட்டாயமாக கொண்டு வரப்பட்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில இவங்களை பத்தி ஒரு நல்ல விதமாகவும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, மறுமையில சிலர் வருவாங்க, சங்கிலிகளால் கட்டப்பட்டு சொர்க்கத்துல வீசப்படுவாங்க அப்படின்னு. சங்கிலிகளால் கட்டப்பட்டு சொர்க்கத்துல என்ன அப்படின்னா, நான் கம்பல் பண்ணி இழுத்துட்டு வந்து சொர்க்கத்துக்கு விட்ட ஆளுங்க இவங்க, இவங்களா தேர்ந்தெடுக்கல, இஸ்லாத்தை வந்து இவங்களா தேர்ந்தெடுக்கல, நான் அடிச்ச அடிக்கு இவங்க வந்தாங்கன்னு அந்த கூட்டத்தை பத்தி இங்க அல்லாஹ் சொல்றான். இவர்கள் ஒரு சிறு கூட்டத்தினார், இதே இடத்தில் தோல்வி அடைவார்கள். அவங்களுக்கு பாரு முத்தசாபியாத் ஏன் அல்லாஹ் சொல்றான், இது அப்பவே தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, இது அல்லாஹ் சொல்றாங்களா, ஐயோ தெளிவா பேச வேண்டியதானே, அல்லாஹ் நல்லா பேசுனா என்ன ஆகும்? அப்ப அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வைக்கிறான். மாதி அலைஹிஸ்ஸலாம் பத்தி எடுக்கிற மாதிரி டாபிக் அப்படிதான். மாதி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுற இடம் தான் இருக்கு, அவர் உருவாகிற இடம் எது யாருக்குமே தெரியாது. இம்ரான் ஹுசேன் அதான் சொல்றாரு. என்ன சொல்றான்னா, அதெல்லாம் மறைச்சிட்டான், ஏன்னா தெரிஞ்சுன்னா என்ன பண்ணுவான் இவனே, இவன் அந்த காலத்திலேயே வந்து ஆப்ராவை கூட்டிட்டு போய் ரசூலாவை கருவிலே அழிக்கிறதுக்கு பார்த்தவனு இவனே, சாதாரண ஆட்கள் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, மாதி அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்துல வருவாருன்னா அந்த இடத்தையே காலி பண்ணிடுவாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் மேல ஏன் அந்த அளவுக்கு எல்லாரும் வர்றானுங்க? பெட்ரோல் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, வெறும் கல்லு மண்ணு ஜல்லி தான் இருக்கு. ஆனா அந்த இடத்தை ஏன் ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கு வர்றாங்க டக்குன்ட்டு? ஏன்னா அந்த ஜோன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு வர்றாங்க. அந்த ஏரியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் ரோல் வந்து ரொம்ப பெருசு. அந்த மல்ஹமா வரும்போது அந்த ஏரியா வந்து ரொம்ப, இந்த ஏரியாவில் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அப்ப அதனால சில விஷயங்கள் எல்லாம் என்ன பண்றான், முன்கூட்டியே பேசினாலும் புரியவங்களும் புரியும். இதை வச்சு ரசூலாவுக்கு தெரியுமா இல்லையா, இவங்க மக்கா வெற்றியின் போதுதான் இவங்க சரண்டர் ஆக போறாங்க, இவங்க தோல்வி அடைஞ்சு இந்த இடத்துல நிக்க போறாங்கிறது. இவர்களுக்கு முன் கஸ்ஸபத் கப்லஹும் கௌமு நூஹின் வ ஆதுன் ஃபிர்அவுனு ஸுல் அவ்தாத், இவர்களுக்கு முன் நூஹுடைய சமூகத்தினரும் ஆது சமூகத்தினரும் முளைகளுடைய ஃபிரௌனும் வ சமூது வ கௌமு லூத்தின் வ அஸ்ஹாபுல் லைகத உலாயிக்கல் அஹஸாப், மற்றும் சமூது சமூகம், லூத்தின் சமூகம், ஐக்காவாசிகள் ஆகியோரும் கூட பொய் என தூற்றியிருக்கின்றார்கள். இன் குல்லு இல்லா கசபர் ரசூல இஹாப், கூட்டத்தினர் என்பது அவர்கள்தான். இவ்வாறு இவர்கள் ஒவ்வொருவரும் நம் தூதர்களை பொய்ப்பிக்க முற்படாமல் இல்லை, எனவே என்னுடைய தண்டனை அவர்கள் மீது உறுதியாயிற்று அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த லிஸ்ட் அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இவங்க மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி நூஹுடைய சமூகத்தாரும் ஆதுடைய சமூகத்தாரும் முளைகளுடைய ஃபிரௌனும் அவன் நம் தூதர்களை பொய்ப்படுத்தினர் அப்படிங்கிறான். அப்போ ஃபிரௌனை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான், முளைகளுடைய ஃபிரௌனுங்கிறான். இந்த பிரமிட் இருக்குல்ல, பிரமிடு அல்லாஹ் குறிப்பிடுறான். இந்த முளைகள் அப்படிங்கிறது பல மீனிங்கு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா இது இந்த பிரமிடு, பிரமிடோடைய ஃபிரௌனும் அப்படின்னா. அப்போ பிரமிடோடைய ஐடியாலஜி நீங்க யார் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறா? குர்ஆன்ல பிரமிடை பத்தி பேசின அளவுக்கு அல்லாஹ் வேற யாரையுமே பேசவே இல்லை. மற்றும் இப்ப இவர்கள் தான் என்ன, அந்த சமூது சமுதாயம், லூத்து சமுதாயம், இந்த ஐக்காவாசிகள் எல்லாரும் என்ன பண்ணாங்க, பொய்ப்படுத்தினாங்க. இந்த மக்களும் ஒரே ஒரு உரத்த ஒரு ஓசையை தான் எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கு பிறகு மற்றொரு உரத்த ஓசை இவர்களுக்கு இராது. இவர்கள் கூறுகிறார்கள், வமா யன்சுரு ஹா உலாய் இல்லா சைஹத்தன் வாஹிதத்தன் மாலஹா மின் ஃபவாக் அப்படிங்கிறான். இந்த மக்களும் ஒரே ஒரு உரத்த ஓசையை எதிர்பார்த்திருக்கின்றார்கள், அதற்கு பிறகு மற்றொரு உரத்த ஓசை இருக்காது. ஒரே ஒரு சத்தம் போதும்.
ரெண்டாவது சவுண்டுக்கு வரைக்கும் நிக்கிற அளவு கூட நீங்க ஆளுங்க கிடையாது. வகாலு ரப்புனா ரப்பனா அஜில்லனா ஹித்தனா ஹப்ல யௌமில் ஹிசாப். இவர்கள் கூறுகிறார்கள், எங்கள் இறைவனே, கேள்வி கணக்குரிய நாளை, கணக்குக்குரிய நாளுக்கு முன்பே எங்களின் பங்கினை எங்களுக்கு விரைவாக தந்துவிடு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. இப்ப எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கறாங்க, அறிவு இல்லாம கேட்கறாங்க. ஆனா ஒரு சவுண்டுக்கு இவங்க நிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இஸ்பிர் அலா மா யகூலூனா வஸ்குரு அப்தனா தாவூதல் ஜல் ஐடி இன்னஹுல் அவ்வாப். நபியே, இவர்கள் பேசும் பேச்சுக்களை பொறுத்து கொள்ளும். மேலும் பெரும் ஆற்றல்களை கொண்டிருந்த நம்முடைய அடியார் தாவூதின் வரலாற்றை இவர்களுக்கு நீர் எடுத்துக் கூறும். அவர் ஒவ்வொரு விவகாரத்திலும் அல்லாஹ்விடமே திரும்பக்கூடியவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இங்க தாவூத் நபியை பத்தி அல்லாஹ் இங்க ரசூலுல்லாஹ் வந்து எக்ஸாம்பிள் காட்டுறான். பொறுமையா இருங்க, சகிச்சுட்டு இருங்க. ஏன்னா தாவூத் வந்து அவ்வளவு பலம் இருந்தார், இருந்தாலும் அவர் எப்படி இருந்தார்? ஒரு பலவீனமான ஒரு சூழ்நிலையில இவர் இருந்தார்ல. அப்ப அதுக்கு வந்து அல்லாஹ் சொல்றான், இது சும்மா கிடையாது இந்த பணி அப்படிங்கிறது, இந்த இறை தூதம் பணி அப்படிங்கிறது சும்மா கிடையாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணி யாரோட கம்பேர் பண்ணப்படுது? தாவூத் அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தான் ஹிலாஃபத்துல வந்து இருந்தாங்க, அந்த பதவியில அவங்க இருந்தாங்க. என்ன சொல்றான் அல்லாஹ் அப்படின்னா, இப்போ என்னமோ இவங்க டார்ச்சர் பண்றது உங்களுக்கு கவலையா நீங்க நினைக்கிறீங்க, பதவிக்கு உக்காந்தாலும் இப்படிதான் இருக்க போகுது, நல்லா எல்லாம் உங்களுக்கு இருக்காதுங்கிறான். பிரச்சனை பின்னாடியும் இப்படிதான் இருக்கும். அதாவது சொல்றோம்ல, ஆட்சி வந்து சுகம் சுகங்கிறாங்க. இலக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலக்கு 13வது வருஷத்துல அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நிம்மதி இருந்தாங்களா? நிம்மதி எக்ஸ்ட்ரா காணாம போச்சா? சொல்ல போனா மக்கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா இருந்தாங்க, மக்காவுல துன்பங்களுக்கு ஆளானாங்க, மதீனாவுல மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னு நம்ம கணக்கு போடுறோம். என்ன கேட்டா மதீனாவுல நிறைய துன்பங்களை வந்து அவங்க அனுபவிச்சாங்க. அதே உமர் சீரிஸ் எடுத்து பாருங்க, உமர் லியோனு கலீஃபா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃப்ரீயா சுத்திட்டு இருப்பார், ஓரளவுக்கு ப்ரெஷர் இல்லாம இருப்பார். கலீஃபா ஆனதுக்கு அப்புறம் டெய்லி ஒரே அழுதுட்டே இருப்பார். ஒவ்வொரு பொறுப்பு, ஆனா பொறுப்பா தான் சொல்றேன், இந்த பதவியை சுகம்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களை என்ன போய் சொல்ற ஒன்றும் புரியல. ஆட்சி வந்து ஆட்சி நீங்க வந்து விரும்புறீங்க, ஏன் ஆட்சி அல்லாஹ்வுடைய ஆட்சியுடைய உரிமை என்னன்னு தெரிஞ்சா அந்த மடையனா விரும்புவான முதல்ல. கலீஃபாவுடைய பொறுப்புகள் என்னன்னு ஒருத்தன் உணர்ந்துட்டா, அந்த பொறுப்புகள் மறுமையில நமக்கு விசாரிக்கப்படும்னு ஒருத்தன் உணர்ந்துட்டா, எவனாவது பொறுப்பை விரும்புவானா? உமர்லேயும் என்ன சொல்றாங்க, பதவி நியமிக்க சொல்லிட்டு கேட்கறாங்களே இல்லையா, எனக்கு உங்களுக்கு அப்புறம் ஒரு ஆட்சியாளரை வந்து கொண்டாந்து நியமிங்க அப்படிங்கிறாங்க. இதுலயும் ஒரு ஃபித்னா, உமர்லியான் நியமிச்சதுலையும் வச்சு என்னது மன்னராட்சி இதுவும் ஒண்ணுதான். ஏன்னா பாருங்க, அத்தாரிட்டி இருக்குது இல்ல, யாருக்கு? ஒரு கலீஃபாவுக்கு இன்னொரு கலீஃபா நியமிக்கிற அத்தாரிட்டி இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. அத்தாரிட்டி எல்லாம் கிடையாது, அத்தாரிட்டி கிடையாது. அது இன்ஷால்லா அபூபக்கர் அந்த மரண தருவாய் போது டீட்டெயிலாக அந்த கர்பலால் அது டீட்டெயிலாக ஃபுல்லாக விளக்கும். ஆனா அத்தாரிட்டி எல்லாம் கிடையாது. ஒரு கலீஃபாவால் இன்னொரு கலீஃபாவை நியமிக்க முடியாது. இது இஸ்லாமிய ஷரியத். இது ஒரு கலீஃபாவால் இன்னொரு கலீஃபாவை நியமிக்க முடியாது. அப்படி அவர் நியமிச்சார்னா அவர் மன்னர். அபூபக்கர் உமர்லையும் செஞ்சது இது கிடையாது, அதுக்கு வித்தியாசம் இருக்கு. இன்ஷால்லா அதை விளக்குவோம். இப்போ இங்க என்ன மேட்டர்னா, உமர்லையும் கொண்டாந்து ஒரு பொறுப்பு சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணுங்க, அடுத்த ஒரு ஆட்சியாளர் நியமிங்கிறாங்க. அப்ப உமர்லையும் என்ன சொல்றாங்க, உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் இது எனக்கு பொறுப்பா இருந்துச்சு. ஆனா இதுக்கே அல்லாட்ட போய் நான் கணக்காட்டணும். நான் செத்ததுக்கு அப்புறம் ஒரு ஆள் நியமிச்சு அவன் செஞ்சதுக்கெல்லாம் அப்புறம் நானும் சுமந்து, அதான் சொல்றேன், அவன் செய்யற செயலுக்கும் நான் சுமந்து அதுக்கும் சேர்த்து நான் நின்றுட்டு இருக்கணும் மறுமையில. அல்லாட்ட போய் மறுமையில 1 to 1 விசாரணை நடக்கும்போது இவர் கணக்கு கிளியர் ஆச்சுன்னா இவர் போயிடலாம்ல, அல்லாட்ட இருந்து நவுந்து போய் அவரை வேலையை சொர்க்கத்துக்கு பாத்துக்கலாம். இப்ப இவன் கணக்கு காட்டுற வரைக்கும் நான் நின்றுட்டு இருக்கணும், இது ஆகாது பாக்குறேன். அப்ப எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்க ஒரு முஸ்லீமுக்கு இருக்கிறதுலே மிகப்பெரிய தண்டனை நீங்க கொடுக்கறதுன்னா என்ன தெரியுமா? அவனை கலீஃபாவை போடுறதுதான். செத்துருவான் அவன். அதனாலதான் வேணான்னு ஓடுவான். ஆசைப்படுறவன் யாரு அப்படின்னா அவன் வேற ஆளு. அது இன்ஷால்லா யாரு ஆசை